Welcome to shenbas creativity. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ரெசிபி கொடுவா மீன் குழம்பு. இந்த மீன் சுவை மிகுந்ததாக இருக்கிறதோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது. கொடுவா மீனை குக் பண்ணுறது ரொம்ப ஈஸி. நான் கடையிலே கட் பண்ணி வாங்கிட்டேன். குழம்புக்கு மண்டை வால் யூஸ் பண்ண போகிறேன். மீன் துண்டுகளை ஒரு சட்டியில் போட்டு முங்குற அளவுக்கு தண்ணி ஊற்றிருங்க. கல் உப்பு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு போட்டு ஒரு பத்து நிமிஷம் அப்படியே வச்சிட்டிங்கன்னா மீனில் இருக்கிற கவிச்ச வாடை எல்லாமே ரிமூவ் ஆயிரும். குழம்பும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். குழம்பு பண்ணுறதுக்கு சின்ன வெங்காயம் நானூறு கிராம் உரித்து எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு தண்ணி ஊற்றி இப்படி பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. எலுமிச்சம்பழம் அளவு புளியை சுடுதண்ணியில் பத்து நிமிஷம் ஊற வச்சுக்கோங்க. அதை மசிச்சு நல்லா ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. அரை மூடி தேங்காயை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக வலுவலுன்னு அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ குழம்ப கூட்டிடலாம். ஒரு அகலமான பேனில் அரைச்ச வெங்காய விழுதை சேர்த்துக்கோங்க. புளிக்கரைசலை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. சீரகப்பொடி மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. மஞ்சள் தூள் ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. மிளகாய்த்தூள் மூணு டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. காரம் உங்களுக்கு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா இன்னும் ரெண்டு டீஸ்பூன் சேர்த்து ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு கொதிக்க விடுங்க. கொஞ்ச நேரம் அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. மசாலாவோட பச்சை வாசனை எல்லாமே போகணும். புளிக்கரைசல் பத்தாட்டி டேஸ்ட் பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அது மாதிரி உப்பும் உரப்பும் ஒருக்க செக் பண்ணிடுங்க. கொடுவா மீன் குழம்பு இட்லி தோசைக்கு சைடிஷ்ஷாக வச்சு சாப்பிட டேஸ்ட் அருமையாக இருக்கும். குழம்பு நல்லா கொதித்து மசாலாவோட பச்சை வாசனை போன பிறகு க்ளீன் பண்ணி வச்சுருக்க மீனை இதோட ஆட் பண்ணிக்கோங்க. இந்த கொடுவா மீனில் கால்சியம், மெக்னீசியம், பொட்டாசியம், சோடியம் போன்ற சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. நம்முடைய பற்கள் மற்றும் எலும்புகள் வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருக்குது. இப்போ இதை மூடி போட்டு அஞ்சு நிமிஷம் குக் பண்ணியாச்சு. கொடுவா மீன் சீக்கிரமாகவே வெந்துடும். கெட்டியான தேங்காய் பால் இதோட ஆட் பண்ணிக்கோங்க.
தேங்காய் பால் சேர்த்த பிறகு குழம்பு ஓரளவுக்கு நல்லா வத்தின பிறகு அடுப்பு நீங்கள் ஆஃப் பண்ணிடலாம். ரொம்ப நேரம் கொதிக்க வைக்கணுங்கிற அவசியம் இல்லை. உப்பு பத்தாட்டி பார்த்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. கடைசியாக நல்லெண்ணெய் ஹண்ட்ரட் எம்எல் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புல மீனை போட்ட பிறகு குழம்ப அடிக்கடி கிளறக்கூடாது, மீன் பீசஸ் வந்து உடஞ்சிரும். கொடுவா மீனில் ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட்ஸ் நிறைஞ்சிருக்கு. இது நம்ம ஹார்ட் மற்றும் பிரெயின் ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது. குழம்பு நல்லா திக்காயிடுச்சு, எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு மேலே வந்துருச்சு. இப்போ நீங்கள் அடுப்பு ஆஃப் பண்ணிடுங்க. கொடுவா மீன் குழம்பு அருமையாக ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.